இன்று புதன்கிழமை எட்டாம் திகதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணியிலிருந்து பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணியிலிருந்து ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், திட்டமிட்ட காரியங்கள் தாமதமாக முடிவடையும். உறவினர் நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரும். வெளிவட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீர்கள். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். இன்று உங்களுக்கு போராடி வெல்லும் நாளாகும். ரிஷபம், சந்தர்ப்ப சூழ்நிலையை புரிந்து கொண்டு சமயோஜிதமாக பேசும் சாமர்த்தியம் வரும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். பழைய கடன் பிரச்சினை கட்டுக்குள் வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரி சில பொறுப்புகளை ஒப்படைப்பார். இன்று உங்களுக்கு புகழ் கௌரவம் கூடும் நாளாகும். மிதுனம், சுறுசுறுப்புடன் செயற்பட்டு தேங்கி கிடந்த வேலைகளை முடிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயற்படுவார்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். இன்று உங்களுக்கு சாதிக்கும் நாளாகும். கடகம், கடந்த இரண்டு நாட்களாக குடும்பத்திலிருந்து வந்த கூச்சல் குழப்பங்கள் விலகும். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடிவடையும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஒத்துழைப்பார். இன்று உங்களுக்கு புதிய பாதை தெரியும் நாளாகும். சிம்மம், முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடிவடையும். கோபத்தால் இழப்புகள் ஏற்படும். உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்த முயற்சிப்பார்கள். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் சொந்த விஷயங்களில் தலையிட வேண்டாம். இன்று உங்களுக்கு போராட்டமான நாளாகும். கன்னி, உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளாகும். துலாம். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் திருப்பம் ஏற்படும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு அமோகமான நாளாகும். விருட்சிகம். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயற்படுவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். இன்று உங்களுக்கு புதுமை படைக்கும் நாளாகும். தனுசு. முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. புது வேலை அமையும். பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியுண்டு. இன்று உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாளாகும். மகரம். குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வீடு மனை வாங்குவது விற்பது சுலபமாக முடிவடையும். சொந்த பந்தங்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பாராட்டப்படுவீர்கள். இன்று உங்களுக்கு நினைத்ததை முடிக்கும் நாளாகும். கும்பம். கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். அழகு இளமை கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாகும். மீனம். ராசிக்குள் சந்திரன் செல்வதால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் வந்து போகும். அடுத்தவர்கள் மனது காயம்படும்படி பேசாதீர்கள். செய்நன்றி மறந்த மனிதர்களை நினைத்து அவ்வப்போது வருந்துவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் மற்றவர்களை விமர்சிக்காதீர்கள். இன்று உங்களுக்கு சிக்கனம் தேவைப்படும் நாளாகும்.